நலமோடு வாழ சில குறிப்புகள். கண்ணுக்கு அதிகமாக மேக்கப் போடுவீங்களா? இதனால் என்னென்ன ஆபத்துகள் வரும்னு தெரியுமா? இந்த வீடியோவில் பார்ப்போம். சின்ன திரை மற்றும் வெள்ளித்திரையில் நட்சத்திரங்கள் மட்டும் இல்லாமல் இப்போ சாதாரண பெண்கள் கூட அவங்க கண்ணை வந்து அழகுபடுத்திக்கிறதுக்கான ஆர்வம் வந்து அதிகமாகிடுச்சு. கண்ணுக்கு யூஸ் பண்ணக்கூடிய திரவங்கள், சஸ்பென்ஷன், ஃபைன் பவுடர், கிளிட்டர் இந்த மாதிரியான அழகு சாதன பொருட்கள் நம்ம யூஸ் பண்ணும்போது கண்ணுடைய பாதிப்பு ஏற்படும். கண் இமை சுரப்பிகளுடைய பிரச்சனையாவது ஐலைனர், காஜலை தவறான முறையில் யூஸ் பண்ணுற மூலிமா வருது. கண் இமையோட அலர்ஜிக்கு காரணம் மஸ்காரா, ஐலைனர் இந்த மாதிரியான போடக்கூடிய கார்னியல் சிராய்வு ஏற்படுது. கண் நிறமி மற்றும் கேரட்டிஸ்ட் இந்த மாதிரி போன்ற பிரச்சனைகள்லாம் வருது. இப்போது நிறைய பெண்கள் ஐலாஷஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஐலாஷஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய கம்முனால கண்ணுக்குள்ளே எரிச்சலை உண்டாக்குது. இப்போலாம் கான்டாக்ட் லென்ஸை அழகு சாதன பொருட்களாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சுத்தமாக இல்லைன்னா அகந்தோமோபியோ கெரட்டிஸ்ட் மற்றும் கண் தொற்று வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம கண்களை எப்படி பாதுகாக்கணும்னா, நம்ம கண்ணுக்கு போடக்கூடிய மேக்கப்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே எக்ஸ்பீரி ஆகாமல் இருக்கணும். கண்ணுக்கு மேக்கப் போடுறதுக்கு முன்னாடி கண்ணையும் மூஞ்சியும் நல்லா கழுவிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கண்ணுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஐ ஷேடோ எதுவாக இருந்தாலும் மற்றவங்க யூஸ் பண்ணாத மாதிரி பார்த்துக்கணும். மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை கான்டாக்ட் லென்ஸை மாற்றணும். தினமும் அதோடைய கரைசலை சுத்தம் செஞ்சுட்டு இருக்கணும். லென்ஸோட தூங்கக்கூடாது. மேக்கப் கலைக்கிறதுக்கு முன்னாடி லென்ஸை எடுத்துடணும்.